வணக்கம். நம்ம வாழ்க்கையில் இழந்த பணம் பொருளை திரும்ப பெற செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு பற்றி தான் உங்கள் கூட நான் பேச போகிறேன். சந்தர்ப்ப சூழ்நிலையால் பழக்கத்திற்கோ இறக்கப்பட்டோ நம்பிக்கையின் காரணமாக நம்முடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் நம்ம பணம் பொருள் நகை நிலம் இதெல்லாம் கொடுத்து உதவி இருப்போம். ஆனால் அவங்க இன்னும் கொஞ்ச நாளில் தந்துறேன், ஒரு மாதத்தில் தரேன் அப்படின்னு திருப்பி தரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைய வரையும் அவங்க தராமல் நம்மளை ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. அதோட நம்மளை எதிரியாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பணம் நம்ம பொருள், அதாவது நம்ம கையை விட்டு போன நம் இழந்த பணமோ பொருளோ நகையோ சொத்தோ நம்ம எப்படி அவங்க கிட்டேருந்து வாங்கிறது? ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் இந்த பரிகாரம். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமையில செய்தால் அதோட பவர் அதிகம். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் வெள்ளிக்கிழமையில இதை வீட்டிலேயே செய்யலாம். பூஜை அறையில் ஏழு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட தாமரைத்தண்டு திரி இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி தான் இருக்குது அப்படின்னா பஞ்சு திரியை வச்சு ஏழு அகல் விளக்கு போட்டு அதில் நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றுங்க. அந்த விளக்கை மோஸ்ட்லி அதில் நெய் ஊற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த விளக்கை ஏற்றணும். எந்த திசையை பார்த்து? தெற்கு திசையை பார்த்து நீங்கள் அந்த ஏழு அகல் விளக்கையும் ஏற்றணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தெற்கு திசை வந்து செவ்வாய் பகவானுக்கு ஏற்ற திசை. இழந்த செல்வம் பணம் நகை சொத்து இதையெல்லாம் மீட்டு கொண்டு வருவதற்கான ஒரு தெய்வம் தான் செவ்வாய் பகவான். அதனால் அவர் இருக்க திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றணும். அதோட தெற்கு திசை யமன், யமனுக்குரிய திசை. யமதர்மனும் அவர் தர்மராஜா. ஸோ அதனால் நம்ம முறையாக இந்த மாதிரி ஆறு வாரம் வழிபட்டால் திரும்ப பெறவே முடியாது அப்படின்னு நினச்ச சொத்தெல்லாம் நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வழி வந்து சேரும். இந்த ஏழு நெய் விளக்கையும் தெற்கு திசை நோக்கி தான் நம்ம ஏற்றணும். ஏற்றிட்டு குலதெய்வத்தை மனதார ப்ரே பண்ணுங்க. உங்களுடைய, அதாவது நீங்கள் இழந்த பணமோ சொத்தோ பொருளோ நகையோ பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஆறு வாரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில செய்யணும். கண்டிப்பாக உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளில் இந்த பணம் எப்படியாவது வருவதற்கான வழி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வேண்டுதல், நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது நிறைவேறும் வரை இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே பண்ணுங்க. ரொம்ப நல்லது. இழந்த பொருள் நகை சொத்து இதுக்கு மட்டும்தான் தெற்கு பக்கம் விளக்கேற்ற சொன்னேன். மற்றபடி நீங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கம் ஏற்றலாம்.